இல்லை, அதாவது பிஜேபி வெறும் மதவாத கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் இன்னைக்கு நாம் எதிர்க்கல. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தமிழ்நாட்டினுடைய நிகழ்காலத்தை, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை மூன்றையும் சிதைக்கக்கூடிய அம்சங்களை தான் அவங்க பணியாற்றிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. ஸோ வெறும் மதவாதம்ங்கிற டேக்குள்ள நான் வந்து சுருக்க விரும்பல, அதை தாண்டின கொடூர முகம் அதுக்கு இருக்கு அப்படிங்கிறேன். இன்னொன்று, 99ல் வச்சிங்களே, 99ல் வச்சிங்களே அப்படின்னா 99ல் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு வச்சிருந்தோம். இன்னைக்கு அந்த தெம்பு இருக்கா உங்களுக்கு? பிஜேபியை வந்து தன்னுடைய கொள்கையை விட்டுட்டு திமுக போய் கூட்டணி வைக்கல. ராமர் கோயில் விவகாரத்திலையும் காஷ்மீர் விவகாரத்திலையும் காமன் சிவில் கோட்லையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்வையிலையும் நாங்க இறங்கி போகல. எங்க கொள்கையை தூக்கி ஓரமா வச்சுட்டு நாங்க போகல. அத்வானியும் வாஜ்பாயும் தங்களுடைய கொள்கையை தூக்கி ஓரமா வச்சுட்டு திமுகவோட வந்து நின்னாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு ஒண்ணு. இன்னைக்கு தெம்பு இருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் நாங்க போடுவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கூட்டணி அறிவிப்பையே அமித்ஷா தான் அறிவிக்கிறார். அன்னைக்கு என்ன கூட்டணி அறிவிப்பு வந்து இவர் தான் கேண்டிடேட்டுங்கிறதையும் அமித்ஷா தான் அறிவிக்கிறார். நீங்க வந்து டெல்லி சொன்ன பிறகு என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி வந்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது 99 கதையை எண்ணி பேசி நியாயம் கிடையாது.